தமிழ்நாடு மாதிரியே புதுச்சேரி மக்களும் ஒரு வருஷமா என்ன தாங்கி இந்த விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் குரல் நினைக்காதீங்க அப்படி பண்ணாத புதுச்சேரி மக்களுக்கும் சேர்த்து தான் குரல் கொடுப்பான் அது என்னுடைய கடமையும் கூட அது மட்டும் இல்ல இந்த புதுச்சேரி கவர்மெண்ட பத்தி நம்ம சொல்லியே ஆகணும் இது டெபினா தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி நம்ம திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது வேற ஒரு அரசியல் கட்சி நடத்துற நிகழ்ச்சியாகவே இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு தன்னெழுச்சியா வர மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பாரபட்சமே காட்டாம இந்த கவர்மெண்ட் நடந்து அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் நம்ம புதுச்சேரி சி சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் இத பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும் ஆனா அவங்க கத்துக்க மாட்டாங்க பரவாயில்ல வர போற எலெக்ஷன்ல நூறு சதவீதம் கத்துக்குவாங்க அதை நம்ம மக்கள் பாத்துக்குவாங்க